மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தாய் அல்லது தந்தை இறந்த பின்பு வாரிசு சான்றிதழ் மூலம் பட்டா மாறுதல் செய்ய எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தாயோ அல்லது தந்தையோ இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ், மேலும் அவர்களுடைய வாரிசு சான்றிதழ், மேலும் அவர் பெயரில் உள்ள நிலத்தின் பத்திரம் மற்றும் பட்டா, ஈசி இது எல்லாம் சேர்த்து ஆன்லைனில் இணையதளத்திலே விண்ணப்பிக்கலாம். இ சர்வீஸில் ஆன் அப்ளை பண்ணி பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னாவே வந்து அது அப்படியே மாறிடும். வாரிசு சான்றிதழ் யார் யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு அத்தனை பேத்துக்கும் கூட்டு பட்டாவாக மாறிடும். ஒரு தந்தை இறந்துருக்காரு அப்படின்னா அவருக்கு ஒரு ஐந்து வாரிசு, மனைவி ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னா மனைவி, இது நாலு குழந்தைகள்னா அந்த ஐந்து பேருக்கும் கூட்டு பட்டாவாக மாறிடும். இல்லை கூட்டு பட்டா வேண்டாம், தனிப்பட்டாவை தான் வேணும் அப்படின்னீங்கன்னா அதை வந்து இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் வாங்கி அதை பாக பிரிவினை செய்து அதை பத்திரம் போட்டு அதை பதிவு செய்து மறுபடியும் தேவையான ஆவணங்களை, என்னென்ன ஆவணங்கள்னா பத்திரம், அந்த பாகப்பிரிவினை செய்த பத்திரம், வரைபடம், ஈசி, ஆதார் கார்டு, ஃபோட்டோ எல்லாமே வச்சு இணையதளத்தில் விண்ணப்பிக்கிற பட்சத்தில் தனிப்பட்டாவாக வந்துடும்.